இஸ்ரேலிய ஊடகங்கள் எதை நீங்க எடுத்தாலும் வாலாவாக இருக்கலாம் நியூஸ் ஏஜென்சியாக இருக்கலாம் எடியோ தஹ்ரோனோத்தாக இருக்கலாம் அல்லது இஸ்ரேலிய டைம்ஸ் ஆக இருக்கலாம் எதை எடுத்தாலும் இன்றைக்கு ஒரு முக்கியமான வார்த்தையோடு இந்த சம்பவத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் இதற்கு மேல் ஒரு தாக்குதல் கிடையாது என்கிற ஒரு பயங்கரமான தாக்குதல் தான் இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க இந்த முழு யுத்தத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இருபது இருபத்தி ஐந்து தடவைகள் இந்த வார்த்தையை பயன்படுத்தி ஆரம்பமாக அக்டோபர் ஏழு தாக்குதல் நேரத்தில் இந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள் அதே வார்த்தை தற்போது எல்லா ஊடகங்களிலும் பேசப்படக்கூடிய ஒரு நிலையில மொசாதினுடைய முன்னாள் துணைத் தலைவர் என்ன சொல்றாரு என்று சொன்னா ராணுவம் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிய மறுத்துக்கிட்டு இருக்கிறது இராணுவத்தில் இருக்கக்கூடிய பல பேரும் வந்து இராணுவம் போடக்கூடிய கமெண்ட்டுகளுக்கு உத்தரவுகளுக்கே கட்டுப்பட மறுக்கிறாங்கிற செய்தியோட அவர் ஒரு அட்வைஸ் பண்றாராம் அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து பேரம்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும் ஆக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஐநூற்று அறுபத்தி ஆறாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்னைக்கு நம்ம நம்முடைய வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் இன்றைய வீடியோவை பொறுத்த வரையில மிக முக்கியமான ஒரு தாக்குதல் இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கிறது இஸ்ரேலிய ஊடகங்கள் எதை நீங்க எடுத்தாலும் வாதாவாக இருக்கலாம் நியூஸ் ஏஜென்சியாக இருக்கலாம் எடியோ தாக இருக்கலாம் அல்லது இஸ்ரேலி டைம்ஸ் ஆக இருக்கலாம் எதை எடுத்தாலும் இன்றைக்கு ஒரு முக்கியமான வார்த்தையோடு இந்த சம்பவத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அதாவது சீரியஸ் செக்யூரிட்டி இன்சிடென்ட் அல்லது சீரியஸ் செக்யூரிட்டி ஈவென்ட் என்கிற பெயர்ல இந்த தாக்குதல் இன்றைக்கு வர்ணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது பொதுவாக இந்த சீரியஸ் செக்யூரிட்டி இன்சிடென்ட் என்கிற வார்த்தையை எப்ப பயன்படுத்துவாங்கன்னா இஸ்ரேலிய ஊடகங்கள் இதற்கு மேல் ஒரு தாக்குதல் கிடையாது என்கிற ஒரு பயங்கரமான தாக்குதல் நடைபெற்றால் தான் இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க இந்த முழு யுத்தத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இருபது இருபத்தி ஐந்து தடவைகள் இந்த வார்த்தையை பயன்படுத்தி ஆரம்பமாக அக்டோபர் ஏழு தாக்குதல் நேரத்தில் இந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள் அதே வார்த்தை தற்போது எல்லா ஊடகங்களிலும் பேசப்படக்கூடிய ஒரு நிலையில் என்ன நடந்தது இன்றைக்கு காசாவிலே தற்போது வரைக்கும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விவகாரமாக மாறி போயிருக்கிறது குறிப்பாக இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த கண்டனம் எதற்காக வெளியிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் முகமது அல் துர்ரா சைல்டு ஹாஸ்பிட்டல் மீது இன்றைக்கு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் இந்த இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரையில் முகமது அல் துர்ரா என்கிற ஒரு சிறுவன் கொல்லப்பட்டதை குறித்து உருவாக்கப்பட்ட ஒரு மருத்துவமனை இது முகமது அல் என்று சொல்லி நீங்கள் போய் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அல்லது சேட் ஜிபிடியில் கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா கூட அது யார் என்னங்கிற விவரத்தை தரும் தன்னுடைய தகப்பனாருக்கு முன்பதாகவே கொல்லப்பட்ட சிறுவன் தான் முகமது அல் துர்ரா இந்த முகமது துர்ராவினுடைய பெயரில் தான் இந்த மருத்துவமனை இயங்கிக் கொண்டிருக்கு அந்த மருத்துவமனையின் மீது இன்றைக்கு மிக கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தியிருக்கிறது இன்றைக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேல் காசாவிலே நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்கள் இதுவரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் அதே நேரத்தில் முப்பத்தி ஒன்பது அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் மருத்துவ உதவி இல்லாமல் திண்டாடி என்கிற மிக கவலையான செய்திகளும் சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் சீரியஸ் செக்யூரிட்டி இன்சிடென்ட் என்கிற ஒரு சம்பவம் காசாவிலே அதுவும் நார்த் காசாவிலே நடைபெற்றிருக்குது காசாவை சென்ட்ரல் காசா சவுத் காசா என்கிற மூன்றாக காசா பிரிக்கப்படும் சவுத் காசா என்பது ரஃபா பகுதி ரஃபா பார்டர் ஈஜிப்ட் எல்லாம் இருக்குதா இல்லையா அந்த பகுதி நார்த்து காசா என்பது நேரடியாக இஸ்ரேலும் காசாவும் சம்பந்தப்படக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது இந்த பகுதிகளில் இந்த நார்த் காசா பகுதியை நம்ம பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு வெறும் ஒரு பதினைந்து அல்லது பதினாறு நாட்களுக்குள்ளாக இஸ்ரேல் என்ன அறிவிச்சாங்க

தகவல்களை தந்து கொண்டிருக்கிறது அல் ஜசீராவின் ஆங்கில பக்கத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு முழுவதுமாக அவங்க செய்திகளை சொன்னாலும் முக்கியத்துவமான செய்தியாக எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா தற்போது உக்ரைனில் உக்கரமான தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பே கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு உண்டான ஒரு தாக்குதலாக அது அமைந்திருக்கிறது அதே நேரத்தில் இந்தியாவினுடைய பிரச்சனை நமக்கு தெரியும் இந்தியா பாகிஸ்தான் கடையில் ஒரு யுத்தம் ஏற்பட்டு விடுமோ என்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது சிந்து நதி திட்டத்தை இந்தியா இடைநிறுத்தி இருக்கக்கூடிய இடைநிறுத்தி தான் வச்சிருந்தாங்க அப்படி இடைநிறுத்திய நேரத்தில் இன்றைக்கு பாகிஸ்தான் உடனடியாக இந்தியர்கள் அத்தனை பேரையும் பாகிஸ்தான் வெளியேற்றி இருக்கிறாங்க அதே நேரத்தில் அவங்களும் இந்திரா காந்தி காலத்தில் இருந்து செய்யப்பட்ட பல ஒப்பந்தங்களை ரத்து செய்வதாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் நாளைய தினம் இந்தியா பாகிஸ்தான் மோதலுடைய தற்போதைய நிலை என்ன என்கிற முழுமையான ஒரு வீடியோவை நீங்க எதிர்பாருங்க தனியாக நம்ம பேச இருக்கிறோம் இன்றைக்கு காசா தொடர்பான செய்திகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் வடக்கு காசாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை மிக உச்சமாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது குறிப்பாக இஸ்ரேலிய ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு செய்தி வெளியிடுவதற்கு தணிக்கை செய்யப்படுகிறது இந்த இந்த செய்தியை தான் வெளியிடணும் வெளியிடணும்னு ராணுவம் எங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க எனவே எங்களுக்கு முழுமையான செய்திகளை தர முடியாது என்று சொல்லி இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க இப்படினால என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னு சொன்னா உண்மை வெளியே வந்துடக்கூடாது என்கிறதுல மிக கவனமாக இஸ்ரேல் இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிற முடியும் இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்ட தகவல் பிரகாரம் இதுவரைக்கும் வடக்கு காசாவுல ஒரு எம்பூஷ் நடைபெற்ற இருக்கிறது ஒரு இடத்தை குறி வச்சு அவங்கள வர வளர்ச்சி அடிச்சிருக்கிறாங்க இது என்னடா யோசனை என்னன்னு கேட்டேன் நானே யோசிக்கிறது என்னன்னா ஒரு வாட்டி ஏமாறலாம் ரெண்டு வாட்டி ஏமாறலாம் அது எப்படி தான் நூற்று கணக்கான தடவை ஏமாந்துகிட்டு இருக்கிறீங்க என்ன காரணம்னு சொன்னா ஒவ்வொரு முறை அவங்கள அம்பூஷ் பண்ணுகிற நேரத்திலையும் உள்ள வரவழைச்சி அட்டாக் பண்ணுகிற நேரத்திலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மெத்தேடுகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறது மட்டும் புரியுது ஒரே மாதிரி செஞ்சாங்கன்னா கண்டுபிடிச்சிருவானா இல்லையா ஆரம்பத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா இந்த பனைய கைதிகள் சத்தம் போடுற மாதிரி சவுண்டுகளை ஈப்ரு மொழியில ஒளிபரப்புவாங்களாம் ஒளிபரப்பும் போது அதை கேட்டுக்கிட்டு நம்ம அதான் உள்ளே இருக்கிறான்னு தேடிக்கிட்டு போவாங்க பங்கர் வாசலில் வச்சு அடிச்சு நொறைக்கிடுவாங்க இதெல்லாம் நடந்து அது பழக்கப்பட்டு போயிடுச்சு இப்போ எல்லாம் அதை விட புதிய மெத்தேடு சில நேரங்கள்ல பயன்படுத்துகிறாங்க சில நேரங்கள்ல அட்ட பழைய மெத்தேடில் அட்டாக் நடைபெற்று வருகிறது என்று சொல்லப்படுகிறது அந்த அடிப்படையில் நார்த்து காசா பகுதிகளில் ஒரு பங்கர் வாசல்கிட்ட தான் இந்த அஹ் தாக்கல் நடைபெற்று இருக்கு நார்த் காசா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முழுவதுமாக இஸ்ரேல் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்குது அவ்வளவு இஸ்ரேல் ராணுவம் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி இப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றது இஸ்ரேலுடைய கருத்து பிரகாரம் ஒருவர் இஸ்ரேலுடைய சேர்ந்த ஒருவர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார் என்றும் ஏழு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்றும் சொல்கிறார்கள் ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் காசாவில் நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி அல் ஜசீரா சொல்லுகிற நேரத்தில் பதிமூன்று தொடக்கம் பதினேழு தடவைகளுக்கு மேலாக இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் வந்து வந்து இறங்கிட்டு போய்கிட்டு இருக்குது ஒரு ஹெலிகாப்டர்ல ஒரே ஒரு ஆளை தூக்கிக்கிட்டு போனா கூட பதினேழு பேர் காயப்பட்டிருக்கிறாங்க அல்லது பதினேழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அர்த்தம் பதினேழு தடவை ஹெலிகாப்டர் வந்து போயிருக்குது ஒரே ஒரு ஆள் கொல்லப்பட்டு ஏழு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க சொல்றாங்க இந்த படுகாயம் அடைஞ்ச ஏழு பேரையும் ஒரே ஹெலிகாப்டர்ல தூக்கிட்டு போயிடலாம் ஏன்னா அந்த ஹெலிகாப்டருடைய பரப்பு பெரியது அவ்வளவு பெரிய ஹெலிகாப்டர் அது அப்படி இருக்கிற நேரத்தில் எதற்காக பதினேழு தடவை ஹெலிகாப்டர் வந்தது என்கிற கேள்வி இருக்குது முழு இஸ்ரேலிய ஊடகங்களும் சீரியஸ் செக்யூரிட்டி இன்சிடென்ட் என்று அழைக்கப்படுகிற அளவுக்கு இந்த தாக்குதல் வர்ணிக்கப்படுகிறதுனா ஒருத்தர் கொல்லப்பட்டு ஏழு பேர் படுகாயமடைந்ததுக்கு முழு நாடுமே கொண்டிருக்கிறதா என்கிற கேள்வி எழுதா அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது எப்படி தாக்குதல் நடத்தப்பட்டதோ அந்த அளவுக்கு உச்சகரமான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு இந்த தாக்குதலில் இஸ்ரேலுடைய பீரங்கி படை மீதுதான் கடுமையான தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைமை ராணுவ குழு அதே மாதிரி துணை ராணுவ குழுக்கள் என்று நான்கு ராணுவ குழுக்கள் இதில் ஈடுபட்ட தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறார் அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய தேர்ட்டி சிக்ஸ் பேட்டாலியன் மீதும் இன்றைக்கு கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது நீங்கள் இஸ்ரேலுடைய எந்த ஊடகத்தை எடுத்தாலும் இன்னைக்கு டாக் ஆஃப் த டே ஆக இதுதான் இருக்கிறது முழுவதுமாக இதை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிறார்கள் நார்த்து காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ராணுவத்தினர் மீது துப்பாக்கிச் சூடு கடுமையாக நடத்தப்படுகிறது என்கிற செய்திகளை அவர்களுடைய ஹான் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டு இருக்கிறது அதே போன்ற டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தப்படுகிறது யாசின் வன்ஸீரோ யாசின் வன்ஸீரோ நைன் ஆகிய வகையான அந்த மெர்காவா டேங்குகளை இலக்கு வைத்த தாக்குதல்கள் கொடூரமாக நடத்தப்படுகிறது என்கிற செய்திகளை அவர்களுடைய ஊடகங்கள் தான் இந்த செய்திகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க மெயினாக அல் ஜசீராவினுடைய அரபு வெளியிட்டு இருக்கிறாங்க அது வேற ஆனால் அவங்களே சொல்றதை எதுக்கு சொல்ல வர்றேன்னு கேட்டா அப்போ எவ்வளவு அடிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு கதரும் போதும் சத்தம் போடாமல் கதருங்கன்னு சட்டம் போட்டுருக்குறாங்க எப்படி கதறணும்னா எல்லா செய்தியும் வெளியிடக்கூடாது நாங்க தர்ற செய்தியம் நீ போடணும் நாங்க செத்தன்னா நீ ஒருத்தன் செத்தன்ட்டு போடணும் ஏழு பேர் காயம்னா ஏழு பேருண்டு போடணும் பதினேழு முறை ஹெலிகாப்டர் வந்து போனதையெல்லாம் நீ போட்டுறக்கூடாது கூடாது பாத்துக்க எப்படி அலணும்னு கேட்டா வாயை மூடிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அலனு கண்ணீர் வெளியே வர்றதுன்னு தெரியக்கூடாது கதறுகிறதும் வெளியே தெரியக்கூடாது இப்படித்தான் நீங்க அலணும் இருக்கிறாங்க தான் இஸ்ரேலிய ஊடகங்கள் இது வந்து வாயை மூடிக்கிட்டு அழுகிற விஷயம் இல்ல கத்தி பெறட்டுகிற ஒரு விஷயம்ங்கிறதுக்காகத்தான் சீரியஸ் செக்யூரிட்டி இஷ்யூ என்கிற வார்த்தையே பயன்படுத்தி இருக்கிறார்கள் காயமடைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்களை தொடர்ந்து இஸ்ரேலுடைய விமானப்படை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் ஹார் நியூஸ் ஏஜென்ஸ் வெளியிட்டிருக்கிறார் அதே நேரத்துல இஸ்ரேலுடைய இஸ்ரேலி சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா நார்த் காசா பகுதியில் கடுமையான மிக கொடூரமான சண்டைகள் தற்போது நடைபெற்று வருகிறது இந்த நேரத்துல அவங்களே சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான் பொதுவாக கடுமையான பாதுகாப்பு சம்பவம் ஏற்கனவே நம்ம சொன்ன செக்யூரிட்டி இஷ்யூ என்கிற வார்த்தை அல்லது டிஃபிகல்ட் செக்யூரிட்டி ஈவெண்ட் என்கிற வார்த்தையை எப்பொழுது இஸ்ரேல் மிக அதிகமான இழப்புகளை சந்திக்குமோ அப்பொழுதுதான் ஊடகங்கள் பயன்படுத்தும் அந்த அடிப்படையில் தான் தற்போது இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது என்கிற செய்திகளையும் மேலதிகமாக சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் நார்த்து காசா பகுதிகளில் ராணுவம் விரிவான வான்வழி தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கு நார்த்து காசால் அப்பாவிகளை நோக்கி தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தங்களுக்கு அடிவில் பொதுமக்களுக்கு தான் அடிக்க ஆரம்பிப்பாங்க பொதுமக்களை நோக்கி தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை தாண்டி மேற்கு நெகோ பாலைவன பகுதிகளில் மிக கடுமையான இடிச்சங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறது என்ற செய்திகள் வெளியாகி இருக்கு நெகோ பாலைவனம்ங்கிறது இஸ்ரேலுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய பகுதி ஆனா இஸ்ரேல் கண்ட்ரோல இருக்கக்கூடிய பகுதியில் வெடிச்சத்தம் கேட்கிறது என்று சொல்கிறார்கள் இது ராக்கெட் அட்டாக் எங்கேயுமே வரலை வந்த செய்திகள் எல்லாமே வெடிச்சத்தம் என்று தான் வருது நேரடி அட்டாக் வார்த்தைகள் தான் வருது பாலஸ்தீன ரெசிஸ்டன்ஸ் எந்த எந்த அமைப்புகளுமே இதுவரைக்கும் இந்த தாக்குதல்கள்ல நாங்கள் நேரடியா இஸ்ரேலுக்கு உள்ள புகுந்துட்டோம் என்கிற வார்த்தைகளை சொல்லல ஆனா பார்த்தா அப்படி நடந்திருக்குமோ என்கிறது தோணுது ராக்கெட் தாக்குதலாக அது வர்ணிக்கப்படலை நேரடி துப்பாக்கி சூடாக வர்ணிக்கப்படுது சகோதர சகோதரிகளே உங்களுக்கெல்லாம் தெரியும் புனிதமிக்க ரமதானுடைய காலத்தில் இருந்து நம்ம இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் பொத்துவில் பகுதிகளில் ஒரு பதினான்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளுக்காக அவர்களுடைய குடும்பங்களுக்காக வீடு அமைக்கிற ஒரு திட்டத்தை பற்றி விளம்பரம் செய்து வந்தோம் அந்த பணிக்காக உங்களுடைய தான தர்மங்கள் ஜகாத்து நிதிகளை நம்ம தொடர்ந்து கேட்டு வந்திருக்கிறோம் இப்பொழுதும் இருக்கிறோம் ஏன்னா முதல் கட்டமாக ஒரு ஐந்து வீடுகளை அமைக்கிற பணி நடைபெற்று வருகிறது மீதி உள்ள வீடுகளை நம்ம அமைக்க வேண்டி இருக்கிறது மற்றமற்ற பணிகளையும் செய்ய வேண்டி இருக்கிற காரணத்தினால உங்களிடத்தில் இறைவனுக்கான உதவியாக இந்த உதவியை தொடர்ந்து நம்ம கேட்டு வர்றோம் அங்கே இந்த வீடுகள் கட்டப்படுகிற காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும் கிட்டத்தட்ட ஐந்து வீடுகளில் நான்கு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது மேலே கூரை போடுகிற அதே மாதிரி பூசுகிற வேலைகள் மற்ற மற்ற உள்ள வேலைகள் தான் தற்போது நடைபெற்று வருகிறது ஐந்தாவது வீடும் தற்போது கட்டப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்து வர்றீங்க இன்ஷால்லா இதற்கு பிறகு இருக்கக்கூடிய மீதமுள்ள வீடுகளையும் கட்ட வேண்டியிருக்கிற காரணத்தினால உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக வாரி வழங்குங்கள் அது ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபா ஐநூறுரூவா இருநூறுவா எவ்வளவாக இருந்தாலும் அப்படி தரக்கூடிய பல சகோதரர்கள் இருக்கிறார்கள் அல்ல அவர்களுக்கும் பரிபூரணமான எண்ணங்களுக்குரிய கூலிகளை கொடுக்க வேண்டும் அல்ல அவர்களுக்கும் வரக்கம் செய்ய வேண்டும் காரணம் என்னென்னா எங்களால் இதுதான் முடியும்னு நினைக்கிறாங்க இல்லையா நினைக்கிறத கொடுத்து உதவுறாங்க இல்லையா இத்தக்குன்னார வளவு விஷுக்கு தம்ரா என்றார்கள் ரசூலுல்லா நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கு ஒரே ஒரு பேர்ச்சம்பளத்தினுடைய துண்டு இருந்தாலும் அதை தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள் அந்த அடிப்படையில் தங்களிடத்தில் எது இருக்குதோ அதை கொடுத்து உதவக்கூடிய பல சகோதரர்கள் அவர்களை நம்ம பார்க்குறோம் அல்லா அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் இதற்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் அல்லா அருள் புரிய வேண்டும் மேலதிக உதவிகளை நீங்கள் செய்கிற போது மீதமுள்ள வீடுகளை நம்ம அமைப்பதற்குரிய அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் எனவே அந்த மக்களுக்கான இந்த பணி மிகச்சிறப்பாக மிக தெளிவாக அந்த பகுதிகளில் நடைபெற்று வருகிறது எனவே அந்த பணியை முடிப்பதற்காக உங்களுடைய உதவிகளை முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிழக்கத்திற்கு நீங்கள் வாரி வழங்க முடியும் வெளிநாடுகளிலிருந்து இந்த வங்கி கணக்கிழக்கத்திற்கு பணம் போட முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் அது பற்றிய விவரங்களையும் உங்களுக்கு வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் நம்முடைய எண்ணங்களை இறைவன் பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வானாக அந்த மக்களுக்குரியது அந்த மக்களுக்காகவே போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது வல்ல ரஹமான் நம்முடைய அனைத்து முயற்சிகளையும் கைகூட வைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன் நெகோ பாலைவனம் என்பது எஸ் தேர்ட்டி ஃபை விமானங்கள் நிறுத்தப்படக்கூடிய அவருடைய விமானத்தலமும் நெகோவில தான் அமைஞ்சிருக்குது ஏற்கனவே நமக்கு தெரியும் ஈரான் அட்டாக் பண்ணும்போது இந்த இடத்தை தான் அட்டாக் பண்ணிருந்தாங்க அந்த இடத்துல தான் இப்படியான உச்சகரமான தாக்குதல்கள் தற்போது நடந்து வருகிறது என்கிற செய்திகளுக்கு அப்பால் லாசா பகுதிகளில் நடந்து வரும் ராணுவ நடவடிக்கைகள்லையும் துப்பாக்கி சூடுகள் நடக்கிறது கட்டுமையான வெடிப்புச் சத்தங்கள் குண்டு வெடிப்பு சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கடத்தல் குறித்த எந்த அச்சமும் இதுவரைக்கும் இல்லை என்கிற ஒரு வார்த்தையை ஸ்டெடரோத்துடைய கவர்னர் வெளியிட்டிருப்பதாக பாலா நியூஸ் ஏஜென்சி ஒரு செய்தியாக இதை சொல்லியிருக்கிறாங்க ஸ்டடரோதினுடைய கவர்னேட் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் அட்டாக் நடக்கிறது உண்மை மிக கடுமையான தாக்கல் நடந்து வருகிறது ஆனா யாரையும் கடத்திட்டு போன மாதிரி தெரியல என்று சொன்னா உள்ள புகுந்து விட்டார்களோ என்கிற அந்த சந்தேகம் வலுக்கிறது ஆனா இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எந்த இடத்துலையும் நாங்கள் இஸ்ரேலுக்குள்ள மீண்டும் மீண்டும் போய்விட்டோம் என்று சொல்லல கடத்தல் பற்றிய அச்சம் இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது எனவே என்ன கரெக்டாக நடக்கிறது என்பது சில மணி நேரங்கள் கடக்க வேண்டியிருக்குது அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும் அதே நேரத்தில் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா ரஃபாவில் இருக்கக்கூடிய கெவ்வாதி படைப்பிரிவு இஸ்ரேலுடைய மிக முக்கியமான கோலானி படைப்பிரிவு மாதிரி ஒரு கெவ்வாதி படைப்பிரிவும் ஒரு முக்கியமான படைப்பிரிவு அந்த படைப்பிரிவினுடைய பிரிவினுடைய ஒரு பட்டாலியன் ஒரு கட்டிடத்துக்குள்ளே இருக்கிற இடத்துல கட்டிடம் வெடித்து சிதறியதுல கட்டிடத்தினுடைய இடிபாடுகளுக்குள்ள பல சோல்ஜர்ஸ் சிக்கிட்டாங்க அதில் எத்தனை பேர் செத்துட்டாங்க எத்தனை பேர் பொழைச்சிட்டாங்கிற செய்திகள் கிடையாது ஆனால் இப்படி ஒரு சம்பவமும் நடந்திருக்கிறது என்கிற செய்தியை பார்க்க முடிகிறது எனவே இன்றைக்கு ஒரு பயங்கரமான அட்டாக் நடைபெற்றிருக்கிறது இஸ்ரேலிய ஊடகங்களை பதறுகிற அளவுக்குண்டான ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்பதை மிக துல்லியமாக நம்ம பார்க்க முடிகிறது இஸ்ரேலிய ஊடகங்கள் எல்லாம் பதறிக்கொண்டிருக்கிறது அரபு ஊடகங்கள் எல்லாம் துள்ளி குதித்துக் கொண்டிருக்கிறது என்கிறத இதில் நம்ம பார்க்க முடியுது அப்பாதிகளை கொன்று குவித்தவர்கள் மீது இன்றைக்கு பொறுமை இழந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அட்டாக் பண்றாங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு நாளாக எந்த தாக்குதல்களையும் அவங்க நடத்தலைங்கிறது நமக்கு தெரியும் இப்பொழுது மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கக்கூடிய நேரத்தில் அல் ஜசீராவுல இன்றைக்கு பேசிக் கொண்டிருந்த மொசாதினுடைய முன்னாள் துணைத் தலைவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னா ராணுவம் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படியே மறுத்துக்கிட்டு இருக்கிறது ராணுவத்தில் இருக்கக்கூடிய பல பேரும் வந்து ராணுவம் போடக்கூடிய கமெண்ட்களுக்கு உத்தரவுகளுக்கே கட்டுப்பட மறுக்கிறாங்கங்கிற செய்தியோட அவர் ஒரு அட்வைஸ் பண்றாராம் யாருக்குன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அவர் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அட்வைஸ் சொல்லி சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு என்னெல்லாம் சொல்கிறாருன்னு பாருங்களேன் யுத்தத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வந்து பனைய கைதிகளை திருப்பி அனுப்புறதுக்கு இஸ்ரேலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் முன்வரணும் ரெண்டு பேருமே இணைஞ்சதை விட்டுருங்களேன் நான் ஒரு அட்வைஸ் வயசாலி தானே சொல்கிறது கேளுங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா காசாவில் நடக்கிற சம்பவங்களுக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் பொறுப்பேதை விட இஸ்ரேல் பொறுப்பெடுக்க முடியாது அதாவது நாங்கள் விழுந்துட்டோம் மீசல மண் ஓட்டலை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை நிராயுத பாணியாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது அதாவது எங்க பணைய கைதியில் கொஞ்சம் அனுப்பிட மாட்டீங்களா சண்டை பிடிச்சி முடியலடா இதுக்கு மேலே எங்களால் அவங்களோட மோத முடியலடா என்று சொல்லி கால்ல விழுந்து கதறி எடப்பாடி பழனிசாமி அளவுக்கு போய் விழுந்துடுறது விழுந்ததுக்கு பிறகு

அளவுக்கு அவர் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஹூத்திகள் மிக தெளிவான ஒரு அறிக்கை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க கடந்த வாரம் யமன் மக்கள் மேலே இஸ்ரேல் இருநூற்றி அறுபது தாக்குதல்களை நடத்தி இருப்பதாகவும் இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் அதே போன்ற அமெரிக்காவினுடைய கப்பல்கள் செங்கடலில் எந்த பகுதிகளில் வந்தாலும் கண்டிப்பாக தாக்குதல் தொடரும் என்கிற அறிவிப்பை இன்றைக்கு விடுத்திருக்கிறது மட்டுமல்லாமல் கடந்த வாரத்தில் மட்டும் அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மீது ஒன்பது தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறாங்க இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்கள் இஸ்ரேல் மேல ஹவுத்திகள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலுடைய பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க நாங்க வந்த மிசைலை எல்லாம் தடுத்துட்டோங்கிறதுக்கான ஒரு புள்ளி தான் அது தடுத்துட்டாங்களா இல்லையாங்கிறத தாண்டி எத்தனை மிசைல் அடிச்சிருக்காங்கிறத அதை நீங்க முன்னாடி தெரிவிக்கிற புகைப்படத்தில் பார்க்க முடியும் அந்த அளவுக்கு உண்டான தாக்குதல்களை ஹூத்திகள் இன்றைக்கும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஸ்பானிஷ் கவர்மெண்ட் இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலோடு செய்து கொண்ட அனைத்து ஆயுத விற்பனை ஒப்பந்தங்களையும் ரத்து செய்வதாக அவங்க அறிவிச்சிருக்காங்க ஸ்பானிஷ் கவர்மெண்ட்டுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில